வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிறுதானிய பயிரான சாமை சாகுபடி பற்றிய குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சாமையானது மலைவாழ் மக்களின் முக்கிய உணவு பயிராக உள்ளதால் மலைகளில் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. குறிப்பாக ஜவ்வாது மலையில் நிறைய விளைகிறது. கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி நூறு மீட்டர் உயரம் வரை இப்பயிர் வளரும். தானியம் சிறிதாகவும் மஞ்சள் கலந்த சாம்பல் நிறத்திலும் இருக்கும். இதன் வைக்கோல் கால்நடை தீவனமாக பயன்படுகிறது. இது எண்பதிலிருந்து தொண்ணூறு நாட்களில் விளைகிறது. நாட்டு ரகங்களான சிட்டாஞ்சாமை, வெள்ளைச்சாமை, புல்லுச்சாமை, சடைச்சாமை, கொத்துச்சாமை, கருஞ்சாமை, செஞ்சாமை போன்றவை ஜவ்வாது மலை, கல்வராயன் மலையில் விளைகின்றன. இங்கு பயிராகும் பெருஞ்சாமை விளைய நூற்றி அறுபதிலிருந்து நூற்றி எண்பது நாட்கள் ஆகும். இது கடும் வறட்சியை தாங்கி வளரும் மானாவாரி பயிராகும். அதிக நார்ச்சத்துள்ள சாமை மலச்சிக்கலை போக்கும். நூறு கிராம் சாமையில் புரதம் எட்டு புள்ளி ஏழு கிராம், நார்ச்சத்து எட்டு புள்ளி ஆறு கிராம், இரும்புச்சத்து ஒன்பது புள்ளி மூணு கிராம், சுண்ணாம்பு சத்து பதினேழு கிராம் உள்ளது. சாகுபடி பருவம் தமிழகத்தில் ஆடி பட்டமான ஜூன் ஜூலை, புரட்டாசி பட்டமான செப்டம்பர் அக்டோபரில் மானாவாரியாக விதைக்கலாம். சராசரி மழையளவு நானூற்றி ஐம்பது முதல் ஐநூறு மில்லிமீட்டர் வரை உள்ள இடங்கள் மிகவும் ஏற்றவை. நீர் இருந்தால் ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். நிலம் தயாரித்தல். உளிக்கலப்பை அல்லது சட்டிக்கலப்பையால் நிலத்தை ஆழமாக உழ வேண்டும். பிறகு கட்டி இல்லாமல் இரண்டிலிருந்து மூன்று முறை உழ வேண்டும். கடைசி உழவுக்கு முன் ஏக்கருக்கு பன்னிரெண்டரை டன் தொழு உரத்தை சீராக இடுதல் வேண்டும். ரகங்கள் ஏடிஎல் ஒன்று அதிக மகசூலை தரும், வறட்சியை தாங்கும், கரிப்பூட்டை, இலையுறை அழுகல் நோய்களை தாங்கி வளரும், சாயாது, கதிர்கள் ஒரே சமயத்தில் முதிரும், எந்திர அறுவடைக்கு ஏற்றது. அறுபத்தி ஆறு புள்ளி மூணு சதவீத அரிசி கிடைக்கும், சத்தான தானியம், சுவையான தீவனம். ரகங்கள் கோ நான்கு என்ற ரகமானது எழுபத்தைந்து முதல் எண்பது நாட்கள் வளரக்கூடியது. ஹெக்டேருக்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் கிலோ மகசூல் கிடைக்கக்கூடியது. பையூர் இரண்டு என்ற ரகமானது எண்பத்தைந்து நாட்கள் வரை வளரக்கூடியது. ஹெக்டேருக்கு எட்நூற்றி ஐம்பது முதல் ஆயிரம் கிலோ வரை மகசூல் கிடைக்கும். ஊடுபயிர். தமிழகத்தில் சாமை தனிப்பயிராக பயிரிடப்படுகிறது. விளைச்சலை உறுதி செய்ய, அதிக லாபம் எடுக்க, மண் வளத்தை காக்க ஊடுபயிர் அவசியம். சாமையில் ஊடுபயிராக துவரை, அவரை, பேயல், கடுகு ஆகியவற்றில் ஒன்றை எட்டு வரி சாமைக்கு இரண்டு வரி ஊடுபயிர் வீதம் விதைக்கலாம். பத்து வரி சாமைக்கு இரண்டு வரிசையில் ஆமணக்கை விதைக்கலாம். பயிர் இடைவெளி முப்பதுக்கு பத்து சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். சதுர மீட்டருக்கு நாற்பது பயிர்கள் இருக்க வேண்டும்.
விதை நேர்த்தி வரிசையில் விதைக்க ஹெக்டருக்கு பத்து கிலோ விதையும் சாதா விதைப்புக்கு பன்னிரெண்டரை கிலோ விதையும் தேவைப்படும். விதை மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த இந்த விதைகளை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். முதலில் ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் சூடோமோனாஸ் மற்றும் நான்கு கிராம் ட்ரைகோடெர்மா வெரிடி வீதம் கலந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வைத்திருக்க வேண்டும். பின்பு ஆறிய அரிசி கஞ்சியில் கலக்கப்பட்ட அறுநூறு கிராம் அசோஸ்பைரிலம், அறுநூறு கிராம் பாஸ்போ பாக்டீரியா நுண்ணுரக் கலவையில் விதைகளை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். உரம் மண்ணாய்வின்படி உரமிட வேண்டும். இல்லையெனில் பொது பரிந்துரை அளவான ஹெக்டருக்கு நாற்பதுக்கு இருபது இருபது கிலோ தலை மணி சாம்பல் சத்தை கீழ்கண்ட முறையில் இட வேண்டும். அதாவது இருபதுக்கு இருபதுக்கு இருபது கிலோ உரங்களை அடியுரமாகவும் மீதமுள்ள இருபது கிலோ தலை சத்தை விதைத்த இருபத்தைந்து நாட்களில் மேலுரமாகவும் இட வேண்டும். நுண்ணூட்ட குறைகளை தவிர்க்க ஹெக்டருக்கு பன்னிரெண்டரை கிலோ சிறுதானிய நுண்ணூட்ட கலவையை ஐம்பது கிலோ மணலுடன் கலந்து அடியுரமாக தூவ வேண்டும். ஈரப்பதம் காத்தல். சிறந்த மகசூலுக்கு நிலத்தில் போதிய ஈரப்பதம் தேவை. சிறந்த உளவியல் முறைகளான கோடையுழவு, உளிக்கலப்பையால் மூன்றிலிருந்து ஐந்து மீட்டர் இடைவெளியில் உழுதல், நிலப்போர்வை அமைத்தல், பண்ணைக்குட்டை அமைத்தல், சரிவுக்கு குறுக்கே உழுது மழைநீரை சேமித்தல், நிலச்சரிவின் இடையே குறுக்கு வரப்புகள் அமைத்தல் போன்றவற்றை கையாண்டால் மண்ணின் ஈரப்பதத்தை காத்து அதிக மகசூலை பெறலாம். களை உளவியல் முறை. விதைத்த பதினைந்து முப்பது ஆகிய நாட்களில் கை களை எடுக்க வேண்டும். வரிசை விதைப்பெனில் களையெடுப்பான் மூலம் இருமுறை களை எடுக்க வேண்டும். ரசாயன முறை. விதைத்த மூன்றிலிருந்து ஐந்து நாட்களில் ஹெக்டருக்கு ஐம்பது கிராம் ஐசோப்ரொடியூரான் களைக்கொல்லியை ஐநூறு லிட்டர் நீரில் கலந்து நேப்செக் தெளிப்பான் மூலம் நிலத்தில் ஈரப்பதம் இருக்கும்போது தெளிக்க வேண்டும். எண்பதிலிருந்து தொண்ணூறு நாட்களில் நன்கு முற்றிய கதிர்கள் காய்ந்த பிறகு அறுவடை செய்து தானியத்தை பிரிக்க வேண்டும். பிறகு சுத்தம் செய்து சணல் அல்லது துணிப்பைகளில் சேமிக்க வேண்டும். உயர் விளைச்சல் ரகங்களை பயிரிட்டால் ஹெக்டருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கிலோ சாமையும் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கிலோ வைக்கோலும் கிடைக்கும். சாமையை உணவாக பயன்படுத்த அதன் ஈரப்பதம் பத்து பர்சன்ட் இருக்க வேண்டும். இதை விதைக்காக சேமிக்க நூறு கிலோ விதைக்கு ஒரு கிலோ ஆக்டிவேட்டடு கயோலினை கலந்து வைக்க வேண்டும். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.